அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழமொழி நானூறு அப்படிங்கிற முன்னுரை அரையனார் புத்தகத்தில் இருந்து ஒரு இருபது பழமொழிகள் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் இது முதல் பழமொழி கிடையாது. ஏன்னா இந்த வரிசையில் நம்ம மொத்தமாக இரநூத்தி இருபது பழமொழிகளை கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சாச்சு. சரிங்களா? இப்போ அடுத்த இருபது பழமொழிகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்காதவங்களுக்காக வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை டச் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது முதல் பழமொழி பாருங்கள். தாம் இருந்த கோடு குறைத்து விடல் அப்படிங்கிறது பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா உபகாரத்திற்கு அபகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தாம் இருந்த கோடு, அதாவது நம்ம உட்கார்ந்துருக்கக்கூடிய கோடு அப்படிங்கிறது மரக்கிளையை குறிக்குது. நம்ம உட்கார்ந்துருக்கக்கூடிய மரக்கிளையை நாமளே குறைச்சிறது, அதாவது அறுத்து விடுறது. நீங்கள் வந்து ஒரு மரத்து மேலே ஏறுறீங்க, ஏறிட்டு இருக்கும்போது அதில் ஒரு மரக்கிளையில நல்லா ஜம்முன்னு உட்காந்துட்டீங்க. உட்காந்துருக்க மரக்கிளையை நீங்கள் என்ன இருக்கு கோட்டி வாக்கில் அதை மெதுவாக அறுத்து விட்டிங்கன்னா என்ன ஆயிருவீங்க, கீழே விழுந்துருவீங்களா? ஸோ அந்த மரக்கிளை அப்படிங்கிறது உங்களுக்கு உபகாரம் தான் பண்ணுச்சு. ஏன்னா அதுக்கு மேலே அனுமதி கொடுத்து உங்களை அழகாக மரத்தில் உட்கார வச்சிருந்துச்சு. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுறீங்க, அபகாரம் பண்ணுறீங்க இல்லைங்களா? அதை அறுத்து விட்றீங்கல்ல. அப்போது தாமிருந்த கோடு குறைத்து விடல் அப்படின்னா உபகாரத்திற்கு அபகாரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? தாயார் அழைத்து பால் பெய்து விடல் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, தீயவரை தண்டித்தல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடுகளில் நாலு குழந்தைங்க இருக்கும். ஸோ அந்த நாலு குழந்தைங்களும் ஒரே மாதிரி சாப்பிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில குழந்தைங்க ஒழுங்காக சாப்பிடாது. அந்த சாப்பிடாத குழந்தைங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் இழுத்து உட்கார வச்சு சாப்பிடு சாப்பிடுன்னு மண்டையில் நாலு கொட்டு கொட்டி என்ன பண்ணுவாங்க, ஃபோர்ஸ் பண்ணி ஊட்டி விடுவாங்க. ஸோ அது வந்து அந்த குழந்தைக்கு அவங்க பண்ணுற தண்டனையா? கிடையவே கிடையாது. பாசத்தின் வெளிப்பாடு தான் அது. அதே மாதிரி ஒருத்தன் தப்பு பண்ணுறான்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நல்லவனாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணணும், யோசிக்காமல் அவனை தண்டிக்கணும். ஸோ தண்டிக்கிறது தப்பு அப்படிங்கிறதுக்காக அவனை தண்டிக்காமலாம் இருக்கக்கூடாது. அதான் சொல்லியிருக்காங்க, தாயார் அழைத்து, அதாவது அம்மா கூப்பிட்டு பால் பெய்து விடல், பாலை ஃபோர்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி என்ன பண்ணணும், கெட்டவங்களை தண்டிக்க யோசிக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி பாருங்கள், தாயாருக்கு மக்களுள் பக்கமோ வேறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்கள், சிலரிடம் அன்புங்கிறாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லப்போனால், இப்போ ஒரு வீட்டில் ரெண்டு பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தன் டெய்லி நல்லா வேலைக்கு போகிறான், இன்னொருத்தன் வந்து வேலைக்கே போக மாட்டேக்கான். அப்போ அம்மா எப்படி இருப்பாங்க, வேலைக்கு போகிறவங்கிட்ட கொஞ்சம் அன்பாக இருப்பாங்க, வேலைக்கே போகாதவங்ககிட்ட என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ஹார்ஷாக இருப்பாங்க. ஸோ அதுக்காக அவன் மேலே பாசம் இல்லைன்னா அர்த்தம் கிடையாது. அவங்க குணத்தை பொறுத்து என்ன பண்ணுவாங்க, அன்பை வேறுபடுத்துவாங்க. அதான் கொடுத்துருக்காங்க, தாயாருக்கு மக்களுள், மக்கள்னால் அவங்க மகன்களுக்குள்ள பக்கமோ வேறு. ஸோ அவங்கக்கிட்ட அவங்க பக்கத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, அன்பை வெளிப்படுத்துவாங்க. அதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான பொருள் பாருங்கள், சிலரிடம் மட்டும் அன்புன்னு கொடுத்துருக்காங்களா? சரி, இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? தாய் மிதித்து ஆகா முடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்க, உறவினர் பால் செல்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள். எந்த வீட்லேயுமே அம்மா குழந்தைய மிதிச்சதுனால குழந்தையோட கால் வந்து விளங்காமல் போயிருச்சு அப்படிங்கிற நிலமை வரவே வராது. ஏன்னா அம்மா தான் இந்த உலகத்திலேயே குழந்தைய அன்பாக பார்த்துக்கக்கூடிய ஒருத்தர் இல்லையா? ஸோ அதான் கொடுத்துருக்காங்க, தாய் மிதித்து ஆகா முடம், முடம்னா என்னது? கை கால் முடங்கி போகிறது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இல்லை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வேற ஒருத்தர்கிட்ட போய் சேர்றதுக்கு நீங்கள் அவர்கிட்டயே போய் சேர முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அவர் அடித்ததுனால நீங்கள் ஒன்றும் அழிய மாட்டீங்க. அதை தான் கொடுத்துருக்காங்க, உறவினர் பால் செல்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? அடுத்தது தாள வடைக்கிழமை போன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்கள், சிறியவரிடமும் உறவுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து ஷார்ட்கட் பேஸ் பண்ணி லிங்க் பண்ணிடலாம், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதில் அடைக்கலம்னு ஒரு வார்த்தை இருக்கா, அதை எடுத்துக்கோங்க. பொருளில் சிறியவர்னு ஒரு வார்த்தை இருக்கா, அதை எடுத்துக்கோங்க. எப்போவுமே சின்ன பசங்கக்கிட்ட மட்டும் அடைக்கலமாக போயிடாதீங்க. போயிட்டீங்கன்னா அவங்க உங்கள் மானத்தை வாங்கிடுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த அடைக்கலம், இதில் சிறியவர். இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? அடுத்து தாரா படினும் தலைமகன் தன்னொளி நூறாயினருக்கும் நேர் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்க, தலைமகனின் சிறப்புங்கிறாங்க. ஸோ இந்த பழமொழியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த தலைமகன் தலைமகன் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு எடுத்துடலாம். ஸோ இருந்தாலும் எனக்கு பொருள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஒரு சாக்கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சாக்கடைக்குள்ளே ஒரு மாணிக்கம் வந்து தவறி விழுந்துருச்சு. தவறி விழுந்த மாணிக்கம் வந்து ரொம்ப நாளாக சாக்கடைக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதோட பிரகாசம் மங்கிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மங்காது. மறுபடியும் நீங்கள் வெளியில் எடுத்தால் அது ஜொலிக்க தான் செய்யும். அதே மாதிரி அறிவில் சிறந்த சான்றோர், அவங்கள தான் தலைமகன்கள்னு சொல்லுவாங்க. அவங்க கீழவர்கள், அதாவது கீழ்குணம் உள்ளவங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இருந்தாலுமே அவங்க என்னதான் இருப்பாங்க, ஜொலிக்கத்தான் செய்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தாரா படினும், தாரா படினா தானாக உள்ளே போய் விழுந்தாலுமே தலைமகன், தலைமகன்னா சான்றோர், அவங்களோட ஒளி வந்து மங்காதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? அடுத்தது தன்னோரிடம் வரும் சால்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்க, பொறுமை புகழ் தருங்கிறாங்க. சிம்பிளாக சொல்லப்போனால் உங்களை ஒருத்தன் சும்மா சும்மா நோண்டிக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவங்ககிட்ட பொறுமையாக இருங்க. ஏன்னா அவன் தான் உங்களுக்கு புகழை கொண்டு வந்து தரப்போகிறான். அதான் தன்னோன்றிடம், அதாவது உங்களை நோண்டிக்கிட்டே இருக்கிறவங்ககிட்ட என்ன பண்ணுங்க, பொறுமையாக இருங்க. அவங்ககிட்ட தான் வரப்போகுது சால்பு அப்படிங்கிற புகழ். சால்புனா புகழ்னு அர்த்தம். சரிங்களா? இதுக்கான பொருளும் பாருங்க, பொறுமை புகழ் தரும் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? அடுத்து திருவினும் திட்பம் பெரு அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, செல்வமும் திட்பமும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். திரு அப்படின்னா செல்வம்னு அர்த்தம். அப்போ செல்வத்தை விட திட்பம் அப்படின்னா உறுதியான மனநிலை, அதாவது நீங்கள் பணம் காசை விட உறுதியான மனநிலையோடு இருக்கணும் கடைசி வரைக்கும். அதை தான் கொடுத்துருக்காங்க. திருவினும் திட்பம் பெரும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இதுக்கான பொருள் பாருங்க, செல்வமும் திட்பமும் கொடுத்துருக்காங்க. சூப்பர். இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? திருவுடையார் பண்டம் இருவர் கொழல் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, புண்ணியவான் பொருளுடையான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவுடையார் அப்படிங்கிறதுல திருன்னு ஒரு வார்த்தை இருக்கா, இதுக்கு செல்வம் அப்படின்னு பொருள். அப்போ திருவுடையார் அப்படின்னா செல்வம் உடையார் அப்படின்னு பொருள் வரும். அப்போ செல்வம் இருக்கிறவங்ககிட்ட தான் நல்லவங்களும் சரி கெட்டவங்களும் சரி போய் பொருள் வாங்குவாங்க. அதான் கொடுத்துருக்காங்க திருவுடையார் பண்டம். பண்டம்னா பொருள், இருவர் குழல், இருவர் அப்படிங்கிறது நல்லவங்க கெட்டவங்க, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, யார்கிட்ட காசு இருக்கோ அவங்க கிட்ட தான் போய் பொருள் வாங்குவாங்க. அதே மாதிரி அதே மாதிரி எவன் நல்லவனாக இருக்கானோ அவன்கிட்ட தான் போய் இந்த ரெண்டு பேரும் பொருள் வாங்குவாங்க இல்லையா? இப்போ நான் கெட்டவனாக இருக்கேன், அதனால் கெட்டவன்கிட்ட போய் பொருள் வாங்கணும்னு நினைக்க மாட்டேன், நல்லவன்கிட்ட தான் வாங்கணும்னு நினைப்பேன். ஏன்னா அவன்கிட்ட தான் பொருள் கரெக்டாக இருக்கும். கெட்டவன்ட்ட எப்படி இருக்காது? கரெக்டாக இருக்காது. அப்போ புண்ணியவான்கிட்ட தான் பொருள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருவுடையார் பண்டம் இருவர் கொழல் அப்படிங்கிறதுக்கான பொருள் புண்ணியவான் பொருளுடையான்னு அர்த்தம். இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? திருவோடும் இன்னாது துஞ்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்க, நீண்ட நாள் தொடர்புங்கிறாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால் என்னதான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலுமே அவங்க கூட ரொம்ப நெருக்கமாக இருக்காதீங்க, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப நெருக்கமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்போமாவது உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வரும், அப்போ ரொம்ப கஷ்டத்தை உருவாக்கும். அதான் சொல்ல வராங்க. திருவோடும், திரு அப்படிங்கிறது இங்கே கடவுள், கடவுளாகவே இருந்தாலும் அவங்களோடும் என்ன இருக்காதீங்க, ரொம்ப நாள் இணைஞ்சிருக்காதீங்க. இணைந்து துஞ்சின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த துஞ்சி அப்படின்னா நெடுங்காலமாக அர்த்தம். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு வேளை கேட்கலாம். அப்போ திருவோடு இன்னாது துஞ்சி அப்படின்னா கடவுளாகவே இருந்தாலும் ரொம்ப நாள் கூட நெருக்கமாக இருக்காதீங்க, கொஞ்சம் இடைவெளி விட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதுக்கான பொருள் பாருங்க, நீண்ட நாள் தொடர்புன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? திரை அவிழ்த்து ஆடார் கடல் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, வலிய பகையை வெல்லுதல்னு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சிம்பிள். திரை அவிழ்த்து அப்படின்னா, திரை அப்படின்னா அலைன்னு அர்த்தம். அதாவது அலை நின்னதுக்கு அப்புறமா கடலில் போய் குளிச்சுக்கலாம் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. அலை அடிக்கும் போதே கடலை குளிச்சிடணும். ஏன்னா அலை நிற்கவே நிற்காது, உங்களுக்கு தெரியும்ல, தொடர்ச்சியாக அலை வந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி எதிரிங்கிறவங்க தொடர்ச்சியாக வந்துகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம அவன் பலகீனமானதுக்கப்புறம் அவனை அடிச்சுக்கலாம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அவன் முதல்ல வரும்போதே பாருங்கள், தூரத்துலேருந்து பார்க்கும்போதே உங்களால் சமாளிக்க முடியும்னு தெரிஞ்சால் இறங்கி அவனை அடிச்சிருங்க. அதை தான் கொடுத்துருக்காங்க. அலை அவிழ்த்து ஆடார் கடல் அப்படின்னா வலிய பகையை வெல்லுதல், பகை வலிமையாக இருக்கும் போதே அடித்து தோக்கடிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? அடுத்தது தின்னலாமோ அக்காரம் சேர்ந்த மணல் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, பெரியாரும் சிறியாரும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சிம்பிள் தான். தின்னலாமா அப்படின்னா சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்லாமான்னு கேட்டுட்டு அக்காரம் சேர்ந்த மணல்னு கொடுத்துருக்காங்களா? இந்த அக்காரம் அப்படிங்கிறது ஸ்வீட்டை குறிக்குது. நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஸ்வீட் எடுத்து நல்லா மண்ணில் பிசைஞ்சு வச்சுட்டேன். நீங்கள் அது ஸ்வீட்டுங்கிறதுக்காக அதை எடுத்து சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா அதில் மண் இருக்குது இல்லையா? அதே மாதிரி என்னதான் அறிவில் சிறந்த ஒருத்தரோட அறிவே இல்லாத ஒருத்தர் நல்லா நெருங்கி பழகுனாலுமே பெரியவங்க என்ன பண்ண மாட்டாங்களாம், அறிவில்லாத ஒருத்தரை அறிவுடைய ஒருத்தரை ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் செயலை பொறுத்து தான் ஏற்றுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான பொருள் பாருங்கள், பெரியாரும் சிறியாரும் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? அடுத்தது தீங்குரைக்கும் நாவிற்கு நல்குரவு இல் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, பழிக்கும் குணம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால் தீங்குரைக்கும் அப்படிங்கிறத தீங்கு உரைக்கும் பிரிப்போம். தீங்கு அப்படின்னா கெடுதல், உரைக்கும் அப்படின்னா பேசுறது, அதாவது கெட்டது பேசக்கூடிய நாவு அப்படின்னா நாக்குன்னு அர்த்தம். கெட்டது பேசக்கூடிய நாக்குக்கு நல்குரவு அப்படின்னா வறுமைன்னு அர்த்தம். வறுமை கிடையாதுங்கிறாங்க. அதாவது உங்களுக்கு புரியுமே சொல்ல போனால், இப்போ ஒருத்தன் கெட்டது பேசுகிறான்னு வச்சுக்கோங்க, அவன் நல்லா இருக்கும்போதும் கெட்டது பேசுவான், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போதும் கெட்டது பேசுவான், எப்பவும் கெட்டது பேசிக்கிட்டே தான் இருப்பான். ஏன்னா அது அவன் கேரக்டர், அது மாறாது. அவன் கஷ்டப்படும் போது கெட்டது பேச மாட்டான்லாம் கிடையாது, அப்பவும் பேசிட்டு தான் இருப்பான். அப்போ அது வந்து அவனோட குணம். அப்போது தீங்குரைக்கும் நாவிற்கு நல்குரவு இல் அப்படிங்கிறது என்னது? பழிக்கும் குணம்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? அடுத்து தீ நாய் எழுப்புமாம் என்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான பொருள் பாருங்க, பெரியாரை சார்ந்தவரிடம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். தீநாய் அப்படிங்கிறது ஓநாயை குறிக்குது, என்கு அப்படிங்கிறது கரடியை குறிக்குது. நம்ம பொருள் வச்சு போனோம்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் ஷார்ட்கட் பேஸ் பண்ணி போயிடலாம். எப்படி வச்சுக்கலாம்னா, கரடி பெருசு, அது ஈஸியாக வேட்டையாடும். ஓநாய் சின்னது, அதால் வேட்டையாட முடியாது. உடனே ஓநாய் வந்து கரடியை சார்ந்திருக்கும், பெரிய கரடியை சார்ந்திருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பெரியோரை சார்ந்தவரிடம்னு ஷார்ட்கட்டில் எடுத்துக்கணும். சரிங்களா? ஓகே, உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? அடுத்தது தீ நாள் திருவுடையாருக்கு இல் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, திருவுடையாருக்கு நன்மை தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் தீ நாள் அப்படின்னா கெட்ட நாள்னு அர்த்தம். கெட்ட நாள் அப்படிங்கிறது திருவுடையாருக்கு இல்லைங்கிறாங்க. அப்போ திருவுடையார்னா யாரு? திரு அப்படின்னா செல்வம்னு வச்சுக்கலாம், இல்லை கடவுள்னு வச்சுக்கலாம், இல்லை நல்ல செயல்கள்னு வச்சுக்கலாம், எதை வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மூணில் ஏதாவது ஒரு விஷயம் இருந்தாலே உங்களுக்கு கெட்ட நாள் அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்க, திருவுடையாருக்கு நன்மை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? அடுத்தது தீயன ஆவதை போன்று கெடும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்க, பாவிகளின் பொருளுங்கிறாங்க. ஸோ இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். தீயன அப்படின்னா கெட்ட விஷயம். கெட்ட விஷயம் முதல்ல நல்லா நடக்கிற மாதிரி இருக்கும், அதாவது நல்லதே நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கெட்ட விஷயம் ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது என்ன ஆயிரும், நம்மளை ஃபுல்லாக போட்டு அமைக்கிறோம். அதான் தீயன. தீயனங்கிறது கெட்ட விஷயம், ஆவது அப்போ நல்லது நடக்கிற மாதிரியே இருந்து கெடும் கொடுத்துருக்காங்க. புரியுதா? இதுக்கான பொருள் பாருங்க, பாவிகளின் பொருள். அதாவது கெட்டது பண்ணி சேர்க்கக்கூடிய பொருள் வந்து என்னாகும், முதல்ல நமக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் அதுக்கப்புறம் நம்மளை போட்டு அமைக்கிறோம். சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது தீயிலை ஊட்டும் திறம் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, ஏசுவதன் கேடுங்கிறாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால், இப்போ நான் நெருப்பு வச்சு கொளுத்திட்டு இருக்கேன், அதில் இலையை தூக்கி போடுறேன்னு வச்சுக்கோங்க. நெருப்போட அளவு அதிகமாகுதுமே தவிர கண்டிப்பாக குறையாது. அதே மாதிரி உங்களை ஒருத்தர் ஏசினாருன்னு வச்சுக்கோங்க, அவரை நீங்கள் திருப்பி ஏசுனீங்கன்னா அதனால் கிடைக்கக்கூடிய கேடோட அளவும் அதிகமாக தான் செய்யும். அதான் கொடுத்துருக்காங்க, தீயிலை ஊட்டும் திறம். அதாவது தீயிலை இலையை போட்டால் திறம், அதாவது தீயோட திறம் வந்து இன்னும் அதிகமாகத்தான் செய்யும். அதை மாதிரி உங்களை யாரும் ஏசினா நீங்கள் என்ன பண்ணாதீங்க, திருப்பி ஏசாதீங்க அப்படின்னு சொல்லி பொருளை பாருங்கள், ஏசுவதன் கேடுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? தீற்றாதோ நாய் நட்டல் நல்ல முயல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்க, எந்த நட்பும் பயன் தருங்கிறாங்க. ஸோ தீற்றாதோ அப்படின்னா தீங்கு விளைவிக்காதோன்னு வச்சுக்கணும். தீங்கு விளைவிக்காதோ நாய் நட்டல் நல்ல முயல்ங்கிறாங்க. அதாவது நமக்கு தெரியும் நாய் வந்து முயலை வேட்டையாடுன்னு தெரியும். ஆனால் அந்த முயல் வந்து நாய்கிட்ட ஒருவேளை நட்பு வச்சிருந்துச்சுன்னா அந்த நாய் என்னாகாது, முயலை வேட்டையாடாது. அதை தான் சொல்லியிருக்காங்க. தீற்றாதோ அப்படின்னா தீங்கு விளைவிக்காதோ, நாய் நட்டல்னா நட்பு கொள்ளுதல் நல்ல முயலுங்கிறாங்க. சரிங்களா? இதுக்கான பொருள் பாருங்க, எந்த நட்பும் பயன் தருங்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? திங்களை நாய் குலைத்த தச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்க, பெரியாரை பழிக்கும் சிறியாருங்கிறாங்க. ஸோ இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள். அதாவது திங்கள் அப்படிங்கிறது நிலவை குறிக்குது. ஸோ நிலவை பார்த்து நாய் குலைக்கிறதுனால நிலவோட மதிப்பு வந்து குறைஞ்சிருமா? கண்டிப்பாக குறைய போகிறது இல்லை, அது இன்னும் பிரகாசமாக தான் எரியும். அதே மாதிரி அறிவில் சிறந்த பெரியோரை அறிவே இல்லாத சிறியவங்க, அதாவது கேவலமானவங்க குறைச்சி பேசுறதுனால அவங்களோட மதிப்பும் குறையாது. அதை தான் கொடுத்துருக்காங்க. திங்களை நாய் குலைத்த தச்சு, அதுக்கான பொருள் பாருங்க, பெரியோரை பழிக்கும் சிறியோருங்கிறாங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? அடுத்தது துளி ஈண்டின் வெள்ளம் தரும் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, பல துளிகள் பெருவெள்ளம் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளி ஈண்டின், அதாவது துளி துளியாக நீங்கள் சேர்த்தாலுமே அது ஒரு டைமில் வெள்ளமாக மாறிடும். அதான் கொடுத்துருக்காங்க, துளி ஈண்டின் வெள்ளம் தரும். அதுக்கான பொருளும் சேமாக தான் இருக்குது, பல துளி பெருவெள்ளம். சரி, ஓகே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.